ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் நெட் கனெக்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. என்ன பகுதியில்னு பார்த்தீங்கன்னா, என்ன நெட்டுனா பிஎஸ்என்எல். பிஎஸ்என்எல்லுக்கு வேறு தனியார் நெட்டும் வச்சுருக்கோம். ஆனால் முக்கியமாக பிஎஸ்என்எல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன எம்பிபிஎஸ்னால் 30 எம்பிபிஎஸ்லேருந்து 300 எம்பிபிஎஸ் வரைக்கும் நம்மகிட்ட உண்டு. நல்ல குவாலிட்டியான தரமான சர்வீஸ் இருக்கும். நல்ல வேலையும் பக்காவாக பார்த்து கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பகுதியிலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வே கேட்டு கரம்பை, முளச்சி இந்த பகுதியில், ஹோட்டல் பகுதியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷமாக. உங்களுக்கு யாராவது தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரு கீழே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, எல்லாம் இது ஒன்று வந்துருக்கு. இதான் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மோடம். இதை வந்து 30 எம்பிபிஎஸ்லேருந்து 60 எம்பிபிஎஸ் வரைக்கும் இந்த மோடம் சப்போர்ட் ஆகும். இந்த இந்த சிங்கிள் கொம்பு உள்ளது. நாலு ஆண்டனா உள்ளது வந்து 100 எம்பிபிஎஸும் 300 எம்பிபிஎஸ் சப்போர்ட் ஆகும். உங்களுக்கு எது எது வந்து நான் உங்களுக்கு வேணுமோ அது சொன்னீங்கன்னா அதுக்கு தக்கன நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இது 30 எம்பிபிஎஸ் நல்லா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா 30 எம்பிபிஎஸ்சில் வந்து இது பவர், பேச்சு கார்டு பவரு, அப்புறம் லேண்ட்லைன் கொடுத்துக்கலாம். இது வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம், கம்ப்யூட்டருக்கு. இது வந்து 12 வோல்ட் அடாப்டரு. இது சிங்கிள் பாண்டு. இதுலேயுமே டபுள் பாண்டு உண்டு. அதுவுமே நல்லா, அது வந்து 60 100 எம்பிபிஎஸ் போட்டிங்கன்னா நல்லா சப்போர்ட் இருக்கும். இதில் வந்து 100 எம்பிபிஎஸ் சப்போர்ட் ஆகும், 60 வரைக்கும் தான் சப்போர்ட் ஆகும். ஆனால் நல்லாயிருக்கும், சூப்பராக ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் என்னுடைய நம்பர் கான்டாக்டில் இது கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாராவது தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அது மாதிரி நம்ம சேனலை பிடிச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.